ஓம் சாந்தி. முரளி தேதி பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தொழில் போன்றவைகளை செய்து கொண்டிருந்தாலும் சதா தன்னுடைய இறை மாணவ வாழ்க்கை மற்றும் படிப்பை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சுயம் பகவானே நம்மை படிக்க வைக்கின்றார் என்ற போதையில் இருங்கள். கேள்வி: எந்த குழந்தைகள் ஞான அமிர்தத்தை ஜீரணம் செய்ய முடியும்? அவர்களுடைய அடையாளம் என்ன? எந்த குழந்தைகள் ஞான அமிர்தத்தை ஜீரணம் செய்ய முடியும்? அவர்களுடைய அடையாளம் என்ன என்று பாபா வந்து கேள்வி கேட்கிறார். பதில்: அவர்களுக்கு எப்பொழுதும் ஆன்மீக போதை ஏறிக்கொண்டே இருக்கும். மேலும் அந்த போதையின் ஆதாரத்தில் நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். நன்மை செய்வதைத் தவிர வேறு எந்த விஷயம் அவர்களுக்கு நன்றாக இருக்காது. முட்களை மலராக மாற்றக்கூடிய சேவையில் சதா ஈடுபட்டிருப்பார்கள். ஓம் சாந்தி. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள் மற்றும் நாம் நடிகர்கள் என்பதை அறிந்திருக்கின்றீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை முடித்திருக்கின்றீர்கள். ஆன்மீக தந்தை படிக்க வைக்கின்றார். குழந்தைகளுக்கு படிப்பு நினைவு வர வேண்டும். பாரதம் எவ்வளோ பணக்கார நாடாக இருந்தது. பாரதத்தினுடைய கதை கூடவே தன்னுடைய கதையும் ஆகும். தன்னை மறக்காதீர்கள். நாம் சொர்க்கத்தில் ராஜ்யம் செய்தோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்க வேண்டியதாயிற்று. இது முழு நாளும் நினைவில் கொண்டு வர வேண்டும். ஆத்மா தூய்மையாக இல்லாத காரணத்தினால நினைவு நழுவி விடுகிறது. நம்மை பகவான் படிக்க வைக்கின்றார் என்ற நினைவு நழுவி போகிறது. நாம் பாபாவின் மாணவர்கள், நினைவு யாத்திரையில் இருங்கள் என பாபா கூறிக்கொண்டே இருக்கின்றார். முழு நாளும் இந்த நினைவு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றார் பாபா. முதலில் உங்களுடைய புத்தியும் அசுரத்தனமாகத்தான் இருந்தது. இப்போது பாபா ஈஸ்வரிய புத்தி கொடுத்திருக்கின்றார். இருப்பினும் ஒரு சிலருடைய புத்தியில் பதிவதில்லை, மறந்து போகின்றார்கள். பாபா எவ்வளவு போதை ஏற்றுகின்றார். நீங்கள் மீண்டும் தேவதையாக மாறிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அந்த போதை இருக்க வேண்டும் அல்லவா? நாம் நம்முடைய ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய ராஜ்யத்தை ஆட்சி செய்வோம் என்ற போதை சிலருக்கு முற்றிலுமே இல்லை. ஞான அமிர்தம் ஜீரணமாவதில்லை. யாருக்கு போதை ஏறுகிறதோ அவர்களுக்கு பிறருக்கு நன்மை செய்வதை தவிர வேறு எந்த விஷயமும் நன்றாக இருக்காது. மலர்களாக மாற்றக்கூடிய சேவையில் ஈடுபட்டிருப்பார்கள். நாம் முதலில் மலர்களாக இருந்தோம். பிறகு மாயை முள்ளாக மாற்றிவிட்டது. இப்பொழுது மீண்டும் மலர்களாக மாறுகின்றோம். இவ்வாறு தனக்குத்தானே பேசிக்கொள்ள வேண்டும். இந்த போதையிலிருந்து யாருக்கு புரிய வைத்தாலும் உடனே அம்பு தைக்கின்றார் பாபா.
எந்த மாதிரியான வார்த்தைகள் உரையாடல் நமக்கு நாமே பேசிக்கொள்ள வேண்டும் என்றார் பாபா. நாம் முதல்ல மலராக தான் இருந்தோம், பிறகு மாயை முள்ளாக மாற்றிவிட்டது, இப்போ மீண்டும் மலர்களாக மாறுகின்றோம். இது போன்று தனக்குத்தானே பேசிக்கொள்ள வேண்டும். பாரதம் அல்லாவினுடைய தோட்டமாக இருந்தது, இப்பொழுது அழுக்காக ஆகிவிட்டது. நாம் தான் முழு உலகிற்கு அதிபதியாக இருந்தோம். எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ மீண்டும் நாம் எப்படி மாறிவிட்டோம், எப்படி விழுந்து விட்டோம். விழுதல் மற்றும் எழுந்திரத்தலின் நாடகம் இது. பாபா இந்த கதையை கூறுகின்றார். அது பொய்யானது, இது உண்மையானது. அவர் சத்திய நாராயணருடைய கதையை கூறுகின்றார்கள். அவர்கள் நாம் எப்படி ஏறினோம், எப்படி விழுந்தோம் என புரிந்து கொள்வது கிடையாது. இந்த பாபா தான் உண்மையான சத்திய நாராயணனுடைய கதையை கூறியிருக்கின்றார். ராஜ்யத்தை நீங்கள் எப்படி இழந்தீர்கள், இது அனைத்து நம்மை பற்றியதாகும். இப்போது நாம் எப்படி ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்பது ஆத்மாவிற்கு தெரிய வந்திருக்கு. இப்போ பாபா கேட்கும் பொழுது ஆம், போதை ஏறி போதை இருக்கிறது. பிறகு வெளியே சென்றதை போதை குறைந்து விடுகிறது என கூறுகின்றார்கள். ஏனென்றால் அந்த நாடகமே ஏறுவதும் இறங்குவதும் ஆகும். இன்று ராஜாவாக இருக்கின்றார்கள், நாளை அவரை இறக்கி விடுகின்றார்கள். செய்தித்தாள்களில் நிறைய இவ்வாறான விஷயங்கள் வருகின்றன. இது நாடகம்ன்றார் பாபா. இது நினைவில் இருந்தால் எப்பொழுதுமே குஷி இருக்கும். இது புருஷோத்தம யுகம் அல்லவா? கலியுகத்துக்கு பிறகு இந்த புருஷோத்தம யுகம் வருகிறது. கலியுகத்திற்கு புருஷோத்தம யுகம் என்று கூற மாட்டார்கள், சத்தியுகத்திற்கும் சொல்ல மாட்டாங்க. அசுர சம்பிரதாயம் மற்றும் தெய்வீக சம்பிரதாயம் என்கிறார்கள். அதற்கு இடைப்பட்டதுதான் இந்த சங்கம யுகம். அப்பொழுதுதான் இந்த பழைய உலகம் புதிய உலகமாக மாறுகிறது. புதியதிலிருந்து பழையதாக மாறுவதில் இப்படியாக முழு சக்கரமும் சுற்றி விடுகிறது. இப்பொழுது சங்கம யுகம் ஆகும். பலர் ஆறு எட்டு மாதங்கள் பன்னெண்டு மாதங்கள் படித்து பிறகு வந்து விடுகிறார்கள், தோல்வி அடைகின்றார்கள், தூய்மையாக மாறுகின்றார்கள். ஆனால் படிக்கவில்லை என்றால் மாட்டிக்கொள்கிறார்கள். தூய்மை மட்டும் பயன்படுவதில்லை. இப்படி பல சன்னியாசிகள் கூட இருக்கின்றார்கள். அவர்கள் சன்னியாசி தர்மத்தை விட்டுட்டு குடும்பஸ்தர்களாக மாறிவிடுகிறார்கள், திருமணம் செய்து கொள்கிறார்கள். இப்போது நீங்கள் பள்ளிக்கூடத்தில் அமர்ந்திருக்கின்றீர்கள் என பாபா புரிய வைக்கின்றார். நாம் நம்முடைய ராஜ்யத்தை எப்படி இழந்தோம், எத்தனை பிறவிகள் எடுத்தோம் என்பது நினைவில் இருக்க வேண்டும். உலகத்திற்கு அதிபதி ஆகுங்கள் என இப்பொழுது மீண்டும் பாபா கூறுகிறார். நிச்சயமாக தூய்மையாக ஆக வேண்டும். எவ்வளவு அதிகமாக நினைக்கின்றீர்களோ அவ்வளவு தூய்மையாகி கொண்டே போவீர்கள். ஏனென்றால் தங்கத்தில் அழுக்கு படிந்திருக்கின்றது. அது எப்படி போகும்? ஆத்மாவாகிய நாம் சதோ பிரதானமாக இருந்தோம், இருபத்தி நான்கு கேரட்டாக இருந்தோம், பிறகு கீழே இறங்கி இறங்கி இப்படிப்பட்ட நிலையை அடைந்து விட்டோம் என குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்கு.
பாரதத்தில் யார் வருகிறார்கள், என்ன ஞானம் கொடுக்கின்றார்கள், இதை யாரும் அறியவில்லை. விடுவிப்பவர் எப்பொழுது வருகின்றார் என தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? பாரதம் பழமையானது என பாடப்பட்டிருக்கின்றது என்றால் பாரதத்தில் தான் அவதாரம் நிகழ்ந்திருக்கும். மேலும் ஜெயந்தியும் பாரதத்தில் தான் கொண்டாடுகிறார்கள். நிச்சயமாக இங்கேதான் தந்தையும் வருகிறார். பாக்கிய ரதம், பாக்கிய ரதன் என்றும் கூறுகின்றார்கள். நிச்சயம் மனித உடலில் வந்திருப்பார் அல்லவா? பிறகு குதிரை வண்டியையும் காண்பித்திருக்கின்றனர். எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றார். கிருஷ்ணர் மற்றும் ரதத்தை காண்பித்திருக்கின்றார். ஆனால் என்னை பற்றி யாருக்கும் தெரியலன்றார் பாபா. இப்போது பாபா இந்த ரதத்தில் தான் வருகிறார். இவருக்கு தான் பாக்கியசாலி ரதம் என்று சொல்லப்படுகிறது. அது பிரம்மா பாபாவுடைய சரீரம். எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கு பிறகு விஷ்ணுவிலிருந்து பிரம்மா ஆகின்றார். அது எப்பொழுது? பிரம்மாவிலிருந்து ஒரு நொடியில் விஷ்ணு ஆவது எப்பொழுது என்பதை குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கு. புத்தியில கடைபிடிக்க வேண்டிய அதிசயமான விஷயங்கள் அல்லவா இதெல்லாம். முதல் முதலில் பாபாவினுடைய அறிமுகத்தை புரிய வைக்க வேண்டியிருக்கு. பாரதம் நிச்சயமாக சொர்க்கமாக இருந்தது. சொர்க்கத்தினுடைய தந்தை சொர்க்கத்தை உருவாக்கி இருப்பார். இந்த படங்கள் மிகவும் அற்புதமானது. புரிய வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கின்றது அல்லவா? பாபாவிற்கும் ஆர்வம் இருக்கு. நீங்கள் இவ்வாறு சென்டர்களிலும் புரிய வைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இங்கே நேரடியாக பாபா இருக்கின்றார். பாபா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். ஆத்மாக்களுக்கு புரிய வைப்பதிலும் பாபா புரிய வைப்பதிலும் நிச்சயம் வித்தியாசம் இருக்கின்றது. ஆகவே நேரடியாக கேட்பதற்காக இங்கே வருகிறார்கள். பாபா தான் அடிக்கடி குழந்தைகளே குழந்தைகளே என கூறுகின்றார். சகோதர சகோதரர்களுக்குள் சகோதர சகோதரர்களுக்குள் பாபாவுடன் இருக்கும் அளவிற்கு நெருங்கிய உறவு என்பது இருக்காது. இங்கே நீங்கள் பாபா முன்பு இருக்கின்றீர்கள். ஆத்மாக்களும் பரமாத்மாவும் சந்திப்பதற்கு மேலா என்று கூறப்படுகின்றது. பாபா நேரடியாக வந்து புரிய வைக்கின்றார் என்றால் நிறைய போதை ஏறுகிறது. எல்லையற்ற தந்தை கூறுகின்றார் என்றால் அவர் கூறுவதை ஏற்காமல் இருப்பதா என நினைக்கின்றார்கள். நான் உங்களை சொர்க்கத்திற்கு அனுப்பினேன். பிறகு நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுத்து அழுக்காக ஆகியிருக்கின்றீர்கள். மீண்டும் நீங்கள் தூய்மையாக மாட்டீர்களா, தூய்மையாக ஆக மாட்டீர்களா என ஆத்மாக்களுக்கு கூறுகின்றார். சிலர் பாபா உண்மையை கூறுகின்றார் என நினைக்கின்றார்கள். சிலரோ நாங்கள் ஏன் தூய்மையாக ஆக மாட்டோம் என உடனே கூறுகின்றார்கள். பாபா சொல்றாரு, என்ன நினைத்தால் உங்களுடைய பாவம் அழியும் என பாபா கூறுகின்றார். நீங்கள் உண்மையான தங்கமாக மாறிவிடுவீர்கள். நான் அனைவருக்கும் பதித்த பாவனர் தந்தையாக இருக்கின்றேன். யாராவது புதியதாக வருகின்றார்கள் என்றால் அவர்களிலும் யார் இவ்விடத்தின் மலர்களோ அவர்களுக்கு இவர்கள் சரியாக கூறுகின்றார்கள் என தோன்றின்றார் பாபா. யார் வந்து சத்தியுகத்தினுடைய ஆத்மாக்களாக இருக்கிறாங்களோ, இல்லை போல கன்பத்தில் வந்து யார் பாபா குழந்தைகளாக ஆகியிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இது சரியாக தோணுன்றார் பாபா. இவர்கள் சரியாக கூறுகின்றார்கள் என தோன்றும். இவ்விடத்தின் உடையவராக இல்லை எனில் புரிந்து கொள்ள மாட்டார்கள். மனிதர்கள் தூய்மையாக ஆவதற்காக கங்கையில் நீராடுகின்றார்கள், குருவிடம் செல்கின்றார்கள். ஆனால் பாபா தான் பதித்த பாவனர். பாபா ஆத்மாக்களிடம் நீங்கள் எவ்வளோ அழுக்காக ஆகிவிட்டீர்கள், ஆகவே தான் பதித்த பாவனா வாருங்கள் என ஆத்மா நினைக்கின்றது என கூறுகின்றார். நான் கல்ப கல்பமாக வருகின்றேன் என பாபா கூறுகிறார். இது உங்களுடைய கடைசி பிறவி, தூய்மையாக ஆகுங்கள் என குழந்தைகளாக உங்களுக்கு கூறுகின்றேன். இது ராவனுடைய ராஜ்யம் அழியப் போகின்றது, தூய்மையாவதே முக்கியமான விஷயம் என்றார் பாபா. யாராவது வந்தால் அவர்களுக்கு தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகி என்னை நினைத்தால் அழுக்கு நீங்கிவிடும் என பாபா கூறுகின்றார் என நீங்க புரிய வைங்க. மன்மனாபவ என்ற வார்த்தை நினைவில் இருக்கின்றதல்லவா? பாபா நிராகாரராக இருக்கின்றார். ஆத்மாக்களாகிய நாமும் நிராகாரராக இருக்கின்றோம். நாம் இந்த சரீரம் மூலமாக வந்து கேட்கின்றோம். பாபாவும் இந்த உடலில் வந்து புரிய வைக்கின்றார். இல்லை என்றால் என்னை மட்டும் நினையுங்கள் என்று எப்படி கூறுவார்? தேகத்தினுடைய அனைத்து உறவுகளையும் விடுங்கள். நிச்சயமாக இங்கே வருகின்றார். பிரம்மாவிற்குள் பிரவேசமாகிறார். இப்பொழுது பிரஜாபிதா கண்கூடாக நடைமுறையில் இருக்கின்றார். இவர் மூலமாக பாபா நமக்கு இவ்வாறு கூறுகின்றார். நாம் எல்லையற்ற அப்பாவினுடைய விஷயங்களை ஏற்கின்றோம். அவர் தூய்மையாக ஆகுங்கள் என கூறுகின்றார். பதித்த தன்மை விடுங்கள், பழைய தேகத்தினுடைய உணர்வை விடுங்கள் என நினைத்தால் கடைசி நினைவிற்கு ஏற்ப நிலையை அடையலாம். நீங்கள் லட்சுமி நாராயணன் ஆகிவிடுவீர்கள். பாபாவிடமிருந்து பாராமுகமாக இருப்பதற்கான முக்கிய அவகுணம் என்ன? ஒருவர் மற்றவரை பற்றி பரசிந்தனை செய்தல், தீய விஷயங்களை கேட்டல் மற்றும் சொல்லுதல். நீங்கள் தீய விஷயங்களை கேட்கக்கூடாது என்பது பாபாவினுடைய டைரக்ஷன் ஆகும். இவர்களின் விஷயத்தை அவர்களுக்கும் அவர்களின் விஷயத்தை இவர்களுக்கும் கூறுதல் கோல் மூட்டுதல் ஆகின்றார். இது குழந்தைகளாக உங்களிடம் இருக்கக்கூடாது. இந்த சமயத்தில் உலகத்தில் அனைவரும் விபரீத புத்தி உடையவர்களாக இருக்கின்றார்கள் அல்லவா? ராமரை தவிர வேறு யாரை பற்றியாவது பேசுதல் கூட கோல் மூட்டுதல். இப்பொழுது இந்த புறம் பேசுதலை விடுங்கள் என பாபா கூறுகின்றார். நீங்கள் அனைத்து ஆத்மாக்களும் சீதைகளே. நீங்கள் ஒரு ராமரை மட்டும் நினையுங்கள் என தெரி தெரிவியுங்கள். நீங்கள் தூதுவர்கள் என்ன நினையுங்கள் போதும் என பாபா கூறியிருக்கின்றார் என்ற செய்தியை கொடுங்கள். இதை தவிர மற்ற அனைத்தும் புறம் பேசுதல் ஆகும். பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் புறம் பேசுதலை விடுங்கள் என்ற என்று கூறுகின்றார். அனைத்து சீதைகளையும் ஒரு ராமருடன் தொடர்பு ஏற்படுத்துங்கள். உங்களின் தொழிலே இதுவாகும். இந்த செய்தி கொடுத்து கொண்டே இருங்கள், அவ்வளவுதான். பாபா வந்திருக்கின்றார், நீங்கள் சத்தியுகத்திற்கு போக வேண்டும் என கூறுகின்றார்.
இப்பொழுது இந்த கலியுகத்தை விட வேண்டும். உங்களுக்கு வனவாசம் கிடைச்சிருக்கு, காட்டில் அமர்ந்திருக்கின்றீர்கள் அல்லவா? காட்டிற்கு வனம் என்று பெயர். கன்னியாவிற்கு திருமணம் நடக்கும் பொழுது வனத்தில் அமர்கிறார். பிறகு மாளிகைக்குள் செல்கிறார். நீங்களும் காட்டில் அமர்ந்திருக்கின்றீர்கள். இப்போ மாமியார் வீட்டிற்கு போக வேண்டும். இந்த பழைய தேகத்தை விட வேண்டும். ஒரு தந்தையை நினையுங்கள். யாருக்கு விநாச காலத்தில் அன்பு புத்தி இருக்கின்றதோ அவர்கள் மாளிகைக்குள் போவார்கள். மற்றவர்கள் விபரீத புத்தி இருப்பதால் வனவாசம் செல்வார்கள். பாபா குழந்தைகளுக்கு விதவிதமாக புரிய வைக்கின்றார். எந்த தந்தையிடமிருந்து எல்லையற்ற ராஜ பதவி அடைந்திருக்கின்றீர்களோ அவரை மறந்து விட்டீர்கள் என்றால் வனவாசத்திற்கு சென்று விட்டீர்கள். வனவாசம் மற்றும் மலர் தோட்ட வாசம். பாபாவுடைய பேரே என்ன? தோட்டக்காரன். ஆனால் யாருடைய புத்தியிலாவது தோன்ற வேண்டும்? பாரதத்தில் தான் நம்முடைய ராஜ்யம் இருந்தது, இப்பொழுது இல்லை. இப்பொழுது வனவாசமாக இருக்கின்றது. பிறகு மலர் தோட்டத்திற்கு செல்கின்றோம். நீங்கள் இங்கே அமர்ந்திருந்தாலும் புத்தியில நாம் எல்லையற்ற தந்தையிடம் இருந்து நம்முடைய ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம் என இருக்க வேண்டும். என்னுடன் அன்பு வையுங்கள், இருந்தாலோ மறந்து போகின்றீர்கள். தந்தையாக என்னை எதுவரை மறப்பீர்கள் என பாபா புகார் செய்கின்றார். பிறகு பொற்காலத்திற்கு எப்படி செல்வீர்கள்? நாம் எவ்வளவு நேரம் நினைத்தோம் என தன்னையே கேளுங்கள். நாம் நினைவு அக்னியில் இருந்தால்தான் விக்கிரமங்கள் அழியும். நினைவு என்ற அக்னியில் இருந்தால்தான் விக்கிரமங்கள் அழியும். ஒரு தந்தையிடம் அன்பான புத்தி இருக்க வேண்டும். எல்லோரையும் விட அற்புதமான மணவாளன் உங்களையும் அற்புதமாக மாற்றுகிறார். மூன்றாம் வகுப்பில் ஆட்டு மந்தைகளைப் போல பயணம் செய்தல் எங்கே, ஏசிகள் பயணம் செய்தல் எங்கே, எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றார். இது அனைத்தையும் சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு ஆனந்தம் பொங்கும். நானும் பாபாவை நினைப்பதற்காக தலை உடைத்துக் கொள்கிறேன் என இந்த பாபாவும் கூறுகிறார். யாரு? பிரம்மா பாபா. முழு நாளும் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. குழந்தைகளாக நீங்களும் இந்த முயற்சி செய்ய வேண்டும். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். யாருக்கும் ஒரு ராமரின், அதாவது தந்தையினுடைய விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயமும் சொல்ல வேண்டாம். ஒருவரை பற்றிய விஷயத்தை இன்னொருவரிடம் கூறுதல், மற்றவரை பற்றி சிந்தித்தல் கூட புறம் பேசுதல் ஆகும். இதை விட்டு விட வேண்டும். செகண்ட் பாயிண்ட், ஒரு பாபாவுடன் அன்பு வைக்க வேண்டும். பழைய தேக உணர்வை விட்டுட்டு ஒரு தந்தை நினைவிலிருந்து தன்னை தூய்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வரதானம், உள்ளடக்கும் சக்தி மூலமாக தவறையும் சரியென மாற்றி அமைத்து உலகத்தை மாற்றக்கூடியவர் ஆகுக. உள்ளடக்கும் சக்தி மூலமாக தவறையும் சரியாக மாற்றி அமைத்து உலகை மாற்றக்கூடியவர் ஆகுக.
விளக்கம்: பிறரின் தவறை பார்த்து தானும் தவறு செய்யாதீர்கள். பிறர் தவறே செய்தாலும் நாம் நேர் வழியில் செல்வோம். அவரது தொடர்பால் மாறிவிடக்கூடாது. அவ்வாறு மாறினால் அலட்சியம் செய்வதாகும். ஒவ்வொருவரும் நான் நேர் வழியில் மட்டும் செல்வேன், மட்டுமே செல்வேன் என பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். ஒருவேளை பிறர் தவறே செய்தாலும் அந்த நேரத்தில் உள்ளடக்கும் சக்தியை நீங்கள் பயன்படுத்துங்கள். பிறரது தவறை கவனிப்பதை விடுத்து அவருக்கு உதவி செய்வதில் கவனம் கொடுங்கள். அதாவது ஒத்துழைப்பால் நிரப்பி விடுங்கள். அப்பொழுது உலக மாற்றத்திற்கான செயல் சுலபமாக நிறைவேறுன்றார் பாபா. ஸ்லோகன்: நிரந்தர யோகி ஆக வேண்டுமெனில் எல்லைக்குட்பட்ட நான் எனது என்பதை எல்லைக்கப்பாற்பட்டதாக மாற்றிவிடுங்கள். நிரந்தர யோகி ஆக வேண்டுமெனில் எல்லைக்குட்பட்ட நான் எனது என்பதை எல்லைக்கப்பாற்பட்டதாக மாற்றிவிடுங்கள். அவைத்த சமிஞ்ஞை, ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் பர்சனாலிட்டியும் கடைபிடியுங்கள். நிகழ்காலத்திற்கேற்ப பரிஸ்தாவின் முழுமை நிலை மற்றும் பாப்சமா நிலைக்கு அருகே வருகின்றீர்கள். அவ்வாறே தூய்மையின் தூய்மையின் பரிணாமமும் அதிநுட்பமாக ஆகிக்கொண்டே செல்கிறது. பிரம்மச்சரியம் மேற்கொள்வது மட்டும் தூய்மை அல்ல. பிரம்மச்சரியத்துடன் பிரம்மா பாபாவின் ஒவ்வொரு செயலிலும் அடிமீது அடி வைத்து பிரம்மாச்சாரி ஆகுங்கள். ஓம் சாந்தி.